ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 9, 2025. ராக்கியினுடைய புனிதமான பண்டிகைக்கான இதயபூர்வமான நல்வாழ்த்துக்கள். நம் அனைவரது தூய்மைத்தன்மையும் பாரத தேசத்திற்கு உலகத்திற்கே குரு என்ற பதவியை கொடுக்கக்கூடியதாகும். நம் அனைவரது தூய்மைத்தன்மை இந்த இயற்கையினை மீண்டும் நிரப்பிவிடும், இயற்கையை சத்தோப்பிரதானமாக ஆக்கிவிடும். சுயம் தூய்மை கடலே எந்த ஆத்மாக்களுக்கு ராக்கி அணிவித்து தூய்மையாக்கி கொண்டிருக்கிறாரோ அவர்கள் மிக உயர்ந்த அதிர்ஷ்டசாலிகள். அவர் நமது நெற்றியில் திலகம் அணிவித்து விட்டார். மேலும் தூய்மையாகுங்கள் என்ற வரத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் நேரடியாக சக்தி கொடுத்து நம்மை தூய்மையாக்கி கொண்டிருக்கின்றார். எனவே மீண்டும் ரக்ஷாபந்தன் என்ற புனிதமான நாள் நம் முன்னிலையில் வந்திருக்கிறது. நாம் நமது உறுதிமொழியை ரிவைஸ் செய்வோம். மேலும் இது எனது மூலமான இயல்பு என்று நன்றாக உணர்ந்து பார்ப்போம். இப்போது எந்த காரணத்திற்காகவும் நமது அடிகளை பின்னோக்கி நாம் வைக்க மாட்டோம். இந்த உலகிலேயே மிகப்பெரிய அற்புதம் அல்லவா? இல்லறத்தில் இருந்தபடி அநேக குமாரர்கள், குமாரிகள், மேலும் இல்லறவாசிகள் இந்த தூய்மைத்தன்மையின் விரதத்தை கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். உலகில் பெரிய பெரிய புத்திசாலிகள், விஞ்ஞானிகள் கூட தூய்மையாவதா, அது இயற்கைக்கு புறம்பானது என்று நம்புகிறார்கள். இது எத்தனை அற்பத்தனமான எதிர்மறையான விஷயம். இந்த தூய்மையற்ற தன்மையால் தான், இந்த விகாரங்களால் தான் உலகமே துர்கதியை அடைந்திருக்கிறது என்பது, மேலும் துர்கதியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் இன்னும் உணரவில்லை. இந்த விகாரங்கள் தான் ஒவ்வொரு வீட்டிலும் கலவரத்தையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றன. இப்போது பாபா நமக்கு தூய்மை சக்தியின் வரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். தூய்மைதான் சுகம் மற்றும் அமைதியின் தாய் என்று நமக்கு புரிய வைத்திருக்கிறார். எங்கே இந்த தாய் இருப்பாரோ அங்கே சுகம் சாந்தி என்ற குழந்தைகள் ஓடோடி வருவார்கள். தூய்மையின் சக்தியால் நாம் நமது வாழ்வினை தடைகளற்றதாக ஆக்கிக் கொள்கிறோம். இந்த சக்தியின் மூலம்தான் நோயற்றவராக ஆரோக்கியமானவராக இருப்பதற்கான சக்தி கிடைக்கப்பெறுகிறது. உண்மை என்னவென்றால் இவ்வுலகில் மிகப்பெரிய சக்திகள் இரண்டாகும். ஒன்று யோகத்தின் சக்தி, மற்றொன்று தூய்மையின் சக்தியாகும். எனவே தூய்மையின் சக்தியை சுயத்திற்குள் அதிகரித்து கொண்டே செல்வோம். மேலும் இன்று மற்றொரு முறை பாப்தாதாவின் முன்னிலையில் நமது கையை நீட்டுவோம்.
பாபா, மீண்டும் முழுமையான தூய்மை தன்மைக்கான ராக்கியை எங்களது கையில் அணிவித்திடுங்கள் என்று கூறுவோம். பாபா நமக்கு ராக்கி அணிவிப்பார். பின்னர் நாம் பாபாவுக்கு ராக்கி அணிவிப்போம். அவரோ இறை நண்பராவார். அவரோ தூய்மை கடலாவார். நாமும் தூய ஆத்மாக்களாவோம். அவரோடு கைகளை இணைத்து குலுக்குவோம். மேலும் பாபாவின் திருஷ்டியிலிருந்தும் நெற்றியிலிருந்தும் தூய ஒளிக்கிரணங்கள் வெளிப்பட்டு என்னை தூய்மையாக்கி கொண்டிருக்கின்றன என்று அனுபவம் செய்வோம். பாபா தூய தனது ஒளிக்கரத்தை என் தலை மீது வைத்திருக்கின்றார். அவரது கரத்திலிருந்து ஒளிமயமான கிரணங்கள் வெளிப்பட்டு எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. மேலும் தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். எத்தனை அழகான வாழ்க்கையை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள் பாபா. எத்தனை வரங்களை கொடுத்து பாபா நம்மை வரங்களை பெற்ற வரதானியாக ஆக்கிவிட்டார். பூஜைக்குரியவராக ஆக்கிவிட்டார். உலக நன்மையாளராக ஆக்கிவிட்டார். ஆனால் முழுமையான தூய நிலையை நோக்கிய இந்த ஓட்டமானது நீளமானதாகும். எனவேதான் ஒவ்வொரு வருடமும் ராக்கி அணிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் நாம் நமது வாக்குறுதியை மீண்டும் மீண்டும் ரிவைஸ் செய்வோம். மேலும் இந்த ஓட்டத்தில் முன்னேறுவோம். ஆன்மீக பார்வையை உருவாக்கி கொள்வோமானால் தேக ரீதியான கவர்ச்சி ஒவ்வொரு நாளும் குறைந்து முடிவடைந்துவிடும். நடந்து திரிந்தபடி அசரீரி பயிற்சி செய்து கொண்டே இருப்போமானால் நமது கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சி அடைந்துவிடும். நான் தூய்மைத்தன்மையின் ஃபரிஷ்தா, நான் தூய்மைத்தன்மையின் தேவி என்று சுயமரியாதை பயிற்சியையும் மேற்கொள்வோம். அப்போது தூய்மைத்தன்மையானது நமது சக்தியாக மாறிவிடும். நமது அதிர்வலைகள் நாலா புறங்களிலும் பரவிவிடும். நாமும் சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுவோம். மேலும் நாலா புறங்களிலும் உள்ள வாயுமண்டலமும் தூய அதிர்வலைகளால் சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடும். எனவே இன்றைய நாளை பாபாவுடன் ராக்கியை கொண்டாடியபடி, அவரிடம் ராக்கி அணிந்து கொண்டு, அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்தபடி,
நமது சக்திகளை அதிகரித்தபடி கழிப்போம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் மிக நல்லதாக அமையட்டும். மேலும் தூய்மையின் ஒளியால் நீங்கள் ஜொலிக்கும் நட்சத்திரங்களாக தென்பட வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த பண்டிகைக்கான பன்மடங்கு வாழ்த்துக்கள்.